சத்ரேஷ் சார் நீங்க சார் ஆமா சார் சார் வார்த்துக்கள் நாற்பத்தஞ்சு வருஷமா நடிச்சிட்டு இருக்கீங்க நாப்பத்தஞ்சு வருஷம் இப்பமும் பிஸியா நடிச்சிட்டு இருக்கீங்க எங்களுக்கு ஒரு மூணே மூணு படம் நீங்க நடிக்கீங்களா இல்லையானு ஒரு சின்ன தெளிவு வேணும் முதல் படம் அந்த என்னமா கண்ணு உங்க ஃபேமஸான வசனம் ரஜினி சார் கூட நடிக்கீங்களா ஏன்னா நீங்க சிவாஜி படத்திலேயே அதுல வில்லனா நடிக்க மாட்டீங்கன்னு சொன்னீங்க அப்படின்னு ஒண்ணு அப்புறம் ஹிந்தியில சல்மான் வில்லனா நடிக்கீங்களா அப்புறம் முக்கியமா கருப்பு சட்டை போட்டிருக்கீங்க நீங்க அந்த காவி சட்டக்கார நடிக்க போறதா இந்தியா முழுக்க ஒரு பேச்சிருக்கா நடிக்கீங்களா இந்த மூணுக்கு விளக்கம் கொடுத்தீங்கன்னா போகுது இந்த ஏதாச்சும் கேள்வி இருக்கா பாருங்க எல்லாம் என்னன்னா இன்னைக்கு இருக்கிற கார்ப்பரேட் கம்பெனியில ஒவ்வொரு விஷயம் அவங்க தான் சொல்லணும் இல்ல தனிஜன் சார் அவங்க தான் அனௌன்ஸ் பண்ணும் அதனால ஊடகமா சொல்ல நீங்க ஏதாச்சும் கிசு கிசு மாதிரி எழுதிக்கலாம் மொழிய ஏன் வாயிலிருந்து வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அக்ரிமெண்ட் இருக்குது அதனால தான் தான் இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியறதில்ல இந்த கூலி வந்துருச்சு இன்னைக்கு ஆன் போர்டு இல்ல சார் ஆமா கூலியில ரஜினி சார் படம் நடிக்கிறேன் அது வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க மீதி கேள்விகளுக்கெல்லாம் அவங்க தான் சொல்லணும் நானா முந்திரி கொட்ட மாதிரி சொல்ல இல்ல அக்ரிமெண்ட் இருக்குது அவங்க இப்ப தேவையெல்லாம் நம்ம கேஸ் போட்டிருப்பாங்க அதுக்காக தான் சொல்றேன் அதுதான் அக்ரிமெண்ட் அதுதான் அக்ரிமெண்ட் இல்ல அவங்க சைட்ல இருந்து அவங்க சைட்ல இருந்து வரணும் அப்படிங்கிறது அவங்களுடைய அக்ரிமெண்ட் இருக்காங்க நீங்கள் இருக்கீங்க இல்லைன்னா இல்லை அதையும் அவங்க தான் சொல்லணும் ஏன் சிட்டீஸ் அவர் ப்ரைம் மோடி சார் இல்ல அது இல்லைங்க அது அப்படி யாரும் கேட்கல ஆமா அப்படியே அப்படியே நடித்தாலும் நல்ல என்னுடைய நண்பனை இப்போ இல்லை மணிவண்ணன் மாதிரி ஒரு டைரக்ட்ரு டைரக்ட் பண்ணாங்கன்னா எல்லாம் ஏன் அப்படியே எடுப்பாங்க இல்ல விஜய் மேட்டன் சார் வந்து அப்படியே எடுக்கிறா அப்படி கூட ஓகே வெற்றிமாறன் மாதிரி பா ரஞ்சித் மாதிரி மாரி செல்வராஜ் மாதிரி டைரக்ட் பண்ணாங்கன்னா மோடி பயோபிக் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன் சார் விஜய் மட்டும் சார்